வணக்கம். 2025 மார்ச் 3 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த 2-3 நாட்களாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுத்த காற்று சுழற்சி விலகியது. இன்றைக்கு முற்பகல் மட்டும் தென் மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்த வானிலை காணப்படலாம். மதியத்திற்கு பிறகு அதுவும் விலகிவிடும். காற்று சுழற்சி விலகிய காரணத்தினாலே அந்த இடத்துல உயரழுத்தம் வந்து ஆக்கிரமித்தது. மேலடுக்கில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றை தரையில் இறக்கி மூடு பனிப்பொழிவை டெல்டாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது நாம் முன்கூட்டியே அறிவித்த ஒன்றுதான். வரக்கூடிய நாட்களிலே 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் இரவிலே குறைந்தபட்ச வெப்பநிலை மிக குறைந்தும் பகலிலே அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படும். குறிப்பாக கரூர், பரமத்தி மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலே குறைந்தபட்ச வெப்பநிலை 19 டிகிரி செல்சியஸ் ஆகவும் அதே ஊரில் அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும். 37 டிகிரி செல்சியஸ் என்பது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். இது நம்முடைய உடல் வெப்பம். உடல் வெப்பத்திற்கு சமமான வெளிக்காற்றில் வெப்பம் இருக்கும் என்பதனால சற்று அசௌகரியம் நிலவும். இந்த வெப்பம் வரக்கூடிய 6, 7, 8 தேதிகளிலே 38 டிகிரி செல்சியஸாக மாறலாம். அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக மாறலாம். இது 6, 7, 8 தேதிகளில் மட்டும் 100 டிகிரி எட்டலாம். 37 டிகிரியாக கூட இருக்கலாம். 38ஐ தாண்ட வாய்ப்பில்லை, 100 டிகிரியை தாண்ட வாய்ப்பில்லை. ஒரு சில மணி நேரங்கள் ஏறி மீண்டும் குறைந்துவிடும். ஆனால் 37 என்பது உடல் வெப்பத்திற்கு அதிகமான வெப்பம். அடுத்த மழைப்பொழிவு என்பது 11ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சியால் ஏற்படும். 15ஆம் தேதி வரை டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து 11இலிருந்து 15 வரை எப்படி விரிவான அறிக்கை பார்த்து பயன்பெறுக.